Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையில எங்களை ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வல்ல பிரசன்னத்திலே நாங்கள் தங்கியிருக்க தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. குற்றங்களை மன்னிங்க, குறைகளை தள்ளுங்க, பாவங்களை கழுவி ஆண்டவரே. இந்த வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பாடுகிற பாடல், ஜெபிக்கிற ஜெபம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானம், வாயின் வார்த்தைகள், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபிக்கிற சூழல், அப்பா நீ ஒவ்வொன்றையும் பரிசுத்தப்படுத்தி இந்த வேளையில் எங்களை ஜெபிக்க ஏவுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் உம்மை தரிசிக்க முடியாது ஆனபடியினால தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு, உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மை கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளை செய்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்துகிறீங்க, எங்களை பாதுகாத்து வருகிறதுனால நன்றி. அதனால நீர் எங்களுக்கு ஜெயம் தருகிறீங்க ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. அப்பா, நீர் எங்களுக்கு ஜெயத்தை தருகிறதுனால நன்றி, நன்றி ஆண்டவரே. நம்பிக்கை எங்களுடைய வாழ்வின் ஆதாரமாயிற்று ஆண்டவரே. உம்மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை எங்களுடைய வாழ்வின் ஆராதனமாய் இருக்கிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரையே பற்றி கொள்கிறேன், திருவசனம் கற்றுக்கொள்கிறேன், நீரே பாதை காட்டுகிறீர், அதிலே நான் நடக்கிறேன். நீரே பாதை காட்டுகிறீர், அதிலே நான் நடக்கிறேன், அதிலே நான் நடக்கிறேன். சோர்ந்து போக மாட்டேன், தளர்ந்து விட்டு விடேனே, துணிந்து ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன். சோர்ந்து போக மாட்டேன், தளர்ந்து விட்டு விட மாட்டேன், துணிந்து ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன். நிச்சயமாகவே ஜெயமுண்டு, நம்பிக்கை என் ஆதாரம். நிச்சயமாகவே ஜெயமுண்டு, நம்பிக்கைதானே ஆதாரம். ஆமென் ஆண்டவரே. அப்பா, உம்மையே பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, திருவசனம் கற்றுக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாள்தோறும் பாடுகிற பொழுது, வாசிக்கிற பொழுது ஆண்டவரே, எஸ் தியானிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, உம்மையே பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, உம்மையே பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை மாத்திரம் பற்றி கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவசனத்தை நாள்தோறும் நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அதனாலே எங்களுடைய வாழ்வு ஆண்டவரே ஜெயமுடையதாய் மாறுகிறது ஆண்டவரே. நீரே எங்களுக்கு பாதை காட்டுகிறீர், அதனாலே அதிலே நாங்கள் நடந்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்விலே ஜெயம் பெறுகிறோம் ஆண்டவரே. கர்த்தரையே பற்றி கொள்கிறேன், திருவசனம் கற்றுக்கொள்கிறோம், அதிலே பாதை காட்டுகிறீர், அதிலே நான் நடக்கிறேன். நீரே பாதை காட்டுகிறீர், அதிலே நான் நடக்கிறேன், அதிலே நான் நடக்கிறேன். அதனால் ஆண்டவரே எங்களுக்கு எப்பொழுதும் ஜெயம் உண்டு. ஏனெனில் நாங்கள் பற்றி பிடித்திருக்கிறது மனுஷரை அல்ல ஆண்டவரே, கர்த்தரை பற்றி பிடித்திருக்கிறோம் ஆண்டவரே. தன்னந்தனியனாய் அறையிலிருந்து தியானிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, தனிமையிலிருந்து செபிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நீரே எனக்கு துணையாய் இருக்கிறீர் என்பதும் ஆண்டவரே, உம்மாலே நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதும் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே பலத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் என்பதும் ஆண்டவரே, இந்த உலகத்தின் மனுஷர்கள் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை என்கிறதையும் ஆண்டவரே தேவரீர் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறதுனால நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அதனாலே மீண்டும் ஊர்க்கமாய் பாடுகிறோம் ஆண்டவரே. கர்த்தரையே பற்றி கொள்கிறேன், திருவசனம் கற்றுக்கொள்கிறேன், கர்த்தரையே கற்றுக்கொள்கிறேன், திருவசனம் கற்றுக்கொள்கிறேன், நீரே பாதை காட்டுகிறீர், அதிலே நான் நடக்கிறேன். ஆமாம் ஆண்டவரே, நீர் எனக்கு பாதை காட்டுகிறீங்க ஆண்டவரே. உம்முடைய வசனம் எங்களுக்கு பாதையை காட்டுகிறது ஆண்டவரே. நீரே பாதை காட்டுகிறீர், அதிலே நாம் நடக்கிறோம், அதிலே நாம் நடக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. நீர் பாட்டு நீர் காட்டுகிற பாதையில நாங்கள் நடக்கிறதினாலே ஆண்டவரே சோர்ந்து போக மாட்டோம், தளர்ந்து விட்டு விடேன் நான், துணிந்து ஓடுகிறேன், துதித்து தினம் பாடுகிறேன், சோர்ந்து போக மாட்டேன் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போகவே மாட்டோம் ஆண்டவரே. தளர்ந்து விட்டு விடேன் நான், துணிந்து ஓடுகிறோம், துதித்து தினம் பாடுகிறோம். அதனால நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென் ஆண்டவரே, நிச்சயமாகவே ஜெயமுண்டு எங்களுக்கு, நம்பிக்கை வீண் போகாது. ஆமென் ஆண்டவரே, உம்மாலே நாங்கள் ஜெயம் பெறுகிறோம். காரணம் உம்மை கற்றுக்கொள்ளுகிறோம், உம்முடைய வசனத்தை பற்றி கொள்ளுகிறோம் ஆண்டவரே. எஸ், உம்மிட உம்முடைய வசனத்தை பற்றி கொண்டு ஆண்டவரே, உம்மிடத்திலே அமர்ந்து காரியங்களை கற்றுக்கொண்டு ஆண்டவரே, எங்களுடைய பாதையை நீங்கள் காட்டுகிற வழியில நடத்துகிறதுனால ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
எங்களுடைய வாழ்வு உம்மாலே ஜெயமுடையதாய் மாறிற்று. எங்களுடைய வாழ்வு உம்மாலே மாத்திரம் ஜெயமுடையதாய் மாறிற்று. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, ஸ்தோத்தரிக்கிறோம். Yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-two, verse three and four. Thus says the Lord, act with justice and righteousness, and deliver from the hand of the oppressor anyone who has been robbed, and do no wrong or violence to the alien, the orphan, and the widow, or shed innocent blood in this place. For if you will indeed obey this word, then through the gates of this house shall enter kings who sit on the throne of David, riding in chariots and on horses, they and their servants and their people. ஆண்டவர் கூறுவது இதுவே, நீதியுடனும் நேர்மையுடனும் நடந்து கொள்ளுங்கள். பறிகொடுத்தோரை கொடியோரிடமிருந்து விடுவியுங்கள். அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதீர்கள். அவர்களுக்கு கொடுமை இழைக்காதீர்கள். மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதீர்கள். நீங்கள் உண்மையில் இவ்வாறு நடப்பீர்களாகில் தாவீதின் அரியணையில் அமரும் அரசர்கள் இந்த அரண்மனை வாயில்கள் வழியாகச் செல்வார்கள். தேர்களிலும் குதிரைகளிலும் ஏறிச் செல்வார்கள். அவர்களோடு அவர்கள் அலுவலரும் மக்களும் செல்வார்கள். Lord, thank you for the amazing scripture. And this is what exactly you want us to practice the whole year. Yes, Lord. Yes, mighty Master. As I sit in thy mighty presence, Lord, your word has come across so clearly.
so clean and neat, and there is no confusion in it, Lord. You want us to deliver the people who are robbed from the hands of the oppressor. Lord, you know how much we can do. You know how much we can do. Whatever we can do, we do, Lord, and help us to do it far more better than what we think and imagine about. Lord, even then, help us to pray for them at least so that we can set them free, even through our prayers. And that is my very strong faith, Lord. Help us to pray for them literally every day without fail, Lord. And when we, yes, do no wrong or violence to the alien, the orphan, and the widowed, and Lord, help us never to shed an innocent blood in our home, in our workplaces, Lord, even by mistake, unintentionally, inadvertently, Lord, help us not to do such harmful act in any way, in any manner in our life, that we may see the kings and rulers of Jerusalem, kings and rulers and officers of Jerusalem passing through our palace, which is our home, which is our life. Lord, as I sit in thy mighty presence this morning, help us, help me to deliver the robbed ones from the hands of the oppressors, and help us to do no harm to the orphan, to the alien, and to the widow, so that we'll shed no innocent blood in our premises, Lord, in order that you make us just like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, கொடியோரின் கையிலிருந்து ஆண்டவரை கொள்ளையட்டி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிற ஜனங்களை விடுவிக்கிற அப்பா பலத்தை நீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. அப்பா, எப்படியெல்லாம் அதை செய்ய வேண்டுமோ அப்படியெல்லாம் செய்கிற ஞானத்தை தேவரீர் எங்களுக்கு தருவீராக ஆண்டவரே. எங்கள் அதற்கான எங்களுக்கு அதற்கான திராணியையும் பலத்தையும் தருகிறதற்காய் நீங்க நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மிடத்திலிருந்து பலத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே, கொடியோரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறோரை விடுதலை பண்ணவும் ஆண்டவரே. அநாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் ஆண்டவரே, அந்நியர்களுக்கும் ஆண்டவரே, உதவுகிற பெரும் பாக்கியத்தை ஆண்டவரே, ஓ மாசற்றோரின் இரத்தம் எங்களுடைய கையில விழாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலியடைத்து காப்பீராக ஆண்டவரே. சத்தியமாய் ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்திலே உணர்ந்து நாங்கள் செய்கிறதில்லை ஆண்டவரே. ஆனால் நாங்கள் அந்த பாவமான காரியங்களுடைய வாழ்விலே எந்நாளும் எக்காலத்திலும் செய்யாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலியடைத்து காத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தமாய் நடத்துங்க, உன்னத பாதையில எங்களை நடத்துங்க ஆண்டவரே. அதனாலே எங்களுடைய வீடுகளிலும் எங்களுடைய மாளிகைகளிலும் எங்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எருசலேமை ஆளுகின்ற, எருசலேமை ஆட்சி செய்கின்ற, சமாதானத்திலே ஆட்சி செய்கின்ற ராஜாக்களும் அலுவலர்களும் ஆண்டவரே, ஜனங்களும் ஆண்டவரே ஜெனிக்கும்படியா தேவரீர் எங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இப்படி மாட்சிக்குள்ளே நடத்தி ஆண்டவரே, உம்மை போல உமக்கு உகந்தவர்களாய் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அப்பா பிதாவே, நல்ல நாளிலும் ஆண்டவரே அருமையான வேத பாடத்தை தந்து எங்களை தேற்றி இருக்கிறீங்களே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நாங்கள் எங்கா எங்களுடைய வாழ்விலே ஆண்டவரே எக்காலத்திலும் ஆண்டவரே கொடிய செயல்களை செய்து விடாதபடிக்கு தேவரீர் எங்களை வேலி அடைத்து காப்பீராக ஆண்டவரே. அப்பா, கொடியோரிடமிருந்து ஆண்டவரே வறியோரை விடுவிக்கிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதுனால நன்றி ஆண்டவரே. அனாதைகளையும் கைவிடப்பட்டோரையும் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, மாசற்ற இரத்தத்தையும் சிந்தாதபடிக்கு தேவரீர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் சந்ததிகளையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உடன் பிறந்தோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு உண்டாகியிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அவர்கள் தங்களுடைய வாழ்விலே மாசற்ற இரத்தத்தை சிந்தாதபடிக்கு தேவரீர் அவர்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு உடன் பிறந்தவர்கள் ஆண்டவரே, அவருடைய சந்ததிகள் ஒவ்வொருவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென். சுற்றி இருக்கிற பிள்ளைகள், உடன் உழைப்பாளர்கள், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற என ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணி ஆண்டவரே, அவர்கள் எக்காலத்திலும் மாசற்ற ரத்தம் சிந்தாதபடிக்கு தேவரீர் அவர்களை வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கியிருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம் அப்பா, பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இதனை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், ஆமென், அந்த இடங்களிலே குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அப்பா ஒவ்வொருவரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் எக்காலத்திலும் எவ்வகையிலும் ஆண்டவரே மாசற்ற ரத்தத்தை சிந்தாதபடிக்கு தேவரீர் ஒவ்வொருவரையும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. வழிகாட்டியை வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பக்தி சபைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. அப்பா, உம்மை காண, ஆராதிக்க, மீட்படைய வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குருக்களை, கன்னியர்களை, வேதியர்களை, மேய்ப்பர்களை, மூப்பர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் இவர்கள் எக்காலத்திலும் எக்காரணத்திலும் ஆண்டவரே, எஸ், மாசற்ற ரத்தத்தை சிந்தாதபடிக்கு, கண்ணீர் சிந்தாதபடிக்கு தேவரீர் இவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார், ஆமென் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டும் அடக்கி காணப்படுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பாதுகாத்து நடத்துகிறதுனால நன்றி. தேவரீர் எங்களை பாதுகாத்து நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவரே மாசற்ற ரத்தத்தை சிந்தாதபடிக்கு ஆண்டவரே வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், ஆமென் ஆண்டவரை, தங்கி இருக்கிற விடுதி, போகிற வெளி, வருகிற வெளி, சுற்றி திரிகிற இடம், படிக்கிற அறை, படிப்பறை, படுக்கை அறை, அப்பா ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து நடத்துவீராக ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பிள்ளைகளும் எங்களை சார்ந்தவர்களும் ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, மாசற்ற விருத்தம் சிந்தாதபடிக்கு தேவரீர் வேலி அடைத்து எல்கைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்களை சுற்றிலும் உம்முடைய அக்கினி மதில் சூழ்ந்திருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து ஜெபிப்பீர்களா என கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க தெரிந்தும் ஜெபிக்க மாட்டேன் என்று நிற்கிற பிள்ளைகள், முடியாது இருக்கிற பிள்ளைகள், தெரியாது இருக்கிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாது இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக, தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக, தேவரீர் பிள்ளைகளை தாங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த சத்தியத்திலே பிள்ளைகளை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கரத்திற்குள்ளே பிள்ளைகளை தாங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீர்களை கேட்டு ஆண்டவரே, கதறல்களை அறிந்து தேவரீர் ஏற்ற வேளையிலே ஒவ்வொருவருக்கும் நல்ல பதிலையும் விடுதலையையும் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, குறிப்பா இந்த நாளிலே வசனத்திலே வந்தபடி ஆண்டவரே, கைவிடப்பட்டிருக்கிற பெற்றோர், கைவிடப்பட்டிருக்கிற கணவர் மனைவி ஆண்டவரே, கைவிடப்பட்டிருக்கிற பிள்ளைகள், அனாதைகள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக, தேவரீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக. ராஜா நீர் அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ராஜா நீர் இந்த பிள்ளைகளை விடுதலை பண்ணுங்கப்பா, நீங்க இந்த பிள்ளைகளை விடுதலை பண்ணுங்கப்பா. எவ்வழியாவது நீங்க அவர்களை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். எங்களிலே மார்க்கம் உண்டாகும் என்று சொன்னால் தேவரீர் எங்களுடைய கைகளை பலப்படுத்தி பிள்ளைகளை விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே நல்லவரே நன்றி செலுத்துகிறோம். வல்லவரே நல்லவரே நன்றி செலுத்துகிறோம். வல்லவரே நல்லவரே நன்றி செலுத்துகிறோம். ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில, வீடுகளில நோய் இன்று அறியாதிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் சரீரங்களை குணப்படுத்துவீராக. உம்முடைய ஆணி பாய்ந்த கரம் பிள்ளைகள் மேல இறங்கி வந்து ஆண்டவரே, ஓ சுகவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு உடம்பின் பாகங்களையும் தேவரீர் உம்முடைய வல்லமையை இறக்கி சுகப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. தேவரீர் உங்களுடைய சரீரங்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்தி சுகப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. தூய ஆவியினால நிரப்புங்க, தீய ஆவி ஓடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி. இந்த நோய்பட்டு இருக்கிற பிள்ளைகளிடத்திலே வேலை செய்கிற மருத்துவர்கள், மருத்துவச்சிகள், செவிலியர்கள், பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஞானமாய் நடக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக. ஞானமாய் நடக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே.
அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளை நீங்க தாங்கி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அடிமை தளங்களிலே மாட்டி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வேலை இடங்களிலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், தேசங்களிலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், வீடுகளிலே வேலைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சொந்த தேசத்திற்கு போக முடியாமல் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, சுயாதீனத்தை அறிய முடியாதபடிக்கு ஆண்டவரே, போதை பொருட்களிலும் ஆண்டவரே, சில பல காரியங்களிலும் ஆண்டவரே அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நான் காலை தோறும் எழும்பி உம்மிடத்திலே ஜெபிக்கிற பொழுது எவ்வளவு ஆனந்தத்தில் இருக்கிறேனோ ஆண்டவரே, அதே ஆனந்தத்தை நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவரீர் என்னை சுயாதீனத்திலே நடத்தி இருக்கிறார், சகல நன்மைகளையும் நான் கண்டிருக்கிறேன் என்று ஆண்டவரே தேவரீரிடத்திலே நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படி சகலரையும் பொறுப்பெடுத்து உம்முடைய திருநாமத்திலே அவர்கள் எல்லாம் ஆண்டவரை வனைந்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வாரத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. எஸ், உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நன்னடக்கம் தந்து ஆண்டவரே தேவரீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடி கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். நாள் முழுவதும் ஆண்டவரே ஆச்சரியமாய், அதிசயமாய், உன்னதமாய், உற்சாகமாய், உயர்வாய், மேன்மையாய், மகிமையாய், கொண்டாட்டமாய், குதூகலமாய் ஆண்டவரே நாங்கள் நாள் முழுவதும் மனரம்பியத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆவியில் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மையுள்ள கிருபையை பாக்கியத்தை தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.